போலாம்ல?
Parking? Yes.
Get inside at the counter.
Bike parking?
Go straight and turn right. Okay.
கூட்டம் கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்குங்க இன்னைக்கு. சாயந்தரம்னால.
So
வாங்கப்பா, இறங்க.
வண்டியை பார்க் பண்ணிட்டு உள்ள போலாம். இந்த வாட்டி நாங்க க்ளூக்ல இதுக்கு டிக்கெட் புக் பண்ணல, போய் தான் வாங்கணும்.
This is for one person or two person?
One person.
This. Small, big, medium, small.
ரெண்டு மீடியம் டைகர் டிக்கெட் எடுத்திருக்கோம். ஏன்னா பெருசு போனா போட்டோஸ் வேணா நல்லா வரும், ஆனா அதெல்லாம் ரொம்ப லேசியா இருக்குமா. அதனால மீடியமும் ஸ்மால் ரெண்டுமே ஃபைவ் நைன்டி பாத் வருது. ஸோ நாங்க மீடியம் எடுத்திருக்கோம். அங்க போய் பார்ப்போம். சப்போஸ் ஸ்மால் மீடியமோட ஆக்டிவா இருந்ததுன்னா மேபி ஸ்மாலுக்கு மாத்திக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ அங்க போயிட்டு பார்ப்போம்.
இந்தியன் மணில மூணாயிரம் ரூபாய் வரும் ரெண்டு பேருக்கு. மூணாயிரத்தி இரநூறு சம்திங் வரும். புலி எந்திரிக்கலன்னா எனக்கு தெரியாது.
ஸோ கார்ட் பேமெண்ட் பண்ணியிருக்கோம் நாங்க. அட்லீஸ்ட் டேக்ஸ்லாம் கம்மியா இருக்கும்.
ஆனா ரொம்ப காஸ்ட்லி தான். ஆனா புலி இல்ல,
புலி தானே, நீ என்ன பெரிய புலியா
அப்படின்னு கூப்பிட்டா வந்துருமா?
அப்படி சிங்கம்னா நான் கொஞ்சம் கெத்தா இருக்கும். அப்படியே மை மருந்து புலிய பார்த்து நின்னுட்டு இருக்காரு.
எப்படிங்க எக்ஸைட்டடா டைகர் கூட விளையாட? ஒரு டைகர் ஸ்மெல்லா வருது.
எனக்கு என்ன பொம்மை பொம்மை டைகர் மாதிரி தான் இருக்கு பாக்குறதுக்கு. ஆனா எழுதிருக்காங்க என்னென்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது. அந்த பக்கம் இங்கிலீஷ்ல இருந்தது காமிங்க.
Four twenty eight
S, நாங்க வாங்கியிருக்கிறது என்ன வாங்கியிருக்கோம்?
Medium.
Medium tiger. இதுதான் பெருசா?
தெரியலையே.
பெருசு வந்து ஆக்டிவா இருக்காதுன்றாங்க. அங்க இருக்கிறது தான் நினைக்கிறேன் மீடியம். நம்ம நம்பர் இங்க இருக்கா?
இது பிக், இது பிக்
நம்ம நம்பர் அங்க போட்டிருக்காங்க பாருங்க.
எங்க போட்டிருக்காங்க?
மீடியம்ல நம்ம தான் போகணும், வேற யாருமே இல்லை அங்க. அதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம போக வேண்டிய டைகர் இங்க இருக்கிறது, பாத்துக்கோங்க. பயமா இருக்கா மேடம்?
இல்ல, எப்படி வராதான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அவங்களே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இன்சைட்.
வெயிட்டிங்.
நாங்க மீடியம் டைகர் வாங்கியிருக்கோம். ஏன்னா நான் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். இது வந்து அவ்வளோ ஆக்டிவா இல்லைன்றாங்க. அங்க இருக்கு பாருங்க பெருசு. இதுதான் நினைக்கிறேன் பெருசு.
வாய் பல்லு பாருங்க, இவ்வளவு பெருசு இருக்காங்க பல்லு.
ஃபுல்லா நாத்தடிக்குது ஃபுல்லா.
நாய் நிறைய நாய் வளர்க்குறவங்க வீட்டுல ஒரு ஸ்மெல் வரும்ல, same.
Okay, photo and video, but please no flash and no calling, no video call.
Oh
Okay
Only uh sorry na selfie stick uh not long, only short because tiger see wanna play so danger for you. Only short, huh?
okay Okay. ஓ, நீங்க தான் first.
Keep always short นะ always short นะ โอเค Don't don't long นะ short.
Okay.
Thank you.
Oh, it's looking.
Come here, come here. One by one.
one by one.
อ่า one at a time. มีไหมนะดา มีอีกไหม
எப்படி இருக்கு?
What's the name of this tiger?
แอนน่ะ
என்ன
பயமா இல்லையா?
எனக்கு நாய்க்குட்டி இருக்கிற மாதிரி இருக்கு.
நாய்க்குட்டியா? முன்னாடி போனா தெரியும்பா. பாக்குறதுக்கு புலிங்க இது பொம்மை புலி இல்ல, ஒரிஜினல் புலி. அது கடிச்சு தான் நம்ம பாத்துருக்கீங்க. நம்ம கடிச்சு பாத்துருக்கீங்களா? எங்களை தொடக்கூடாதான், எங்க மட்டும் தான் தொடணும்.
வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். அப்படியே நடந்துகிட்டே இருக்காங்களே பூ. நீங்க ஆக்டிவா இருக்க மாட்டீங்க சொன்னீங்களே, வரான் பாருங்க.
இதுதான் மீடியம்.
இங்க பாருங்க, ஆள் இருக்கு. மீடியமா இவ்வளவு பெருசு இருக்கு. ஏன் வெயிட் இருக்கும்?
அதான் இப்போ சாயந்தர டைம்ல நம்ம கரெக்டான டைம் வந்துருக்கோம். மத்தியானம்லாம் வந்தா அடிக்கிற வெயிலுக்கு போய் ஜாலியாக தூங்கிட்டு இருப்பானுங்க.
எனக்கு ஒரு ஜாலியா இருக்கே, எனக்கு ஒரு ஜாலியா இருக்கே.
இங்க பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கான் பாருங்க.
அது வாய் பல்லு பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு.
டேய்
அப்படிலாம் பண்ணக்கூடாது, அப்படிலாம் பண்ணக்கூடாது. புலி கம்மியா இங்க வா, என் கூட கண்ணுக்குள்ள வா புலி. ஏ புலி கம்மியா.
புலி கா தொட்டுட்டு போட்டோ எடுக்கிறதுக்காக தான் அந்த மூணாயிரம் ரூபாய். வெறும் பத்து நிமிஷம்
ஏ புலி வந்துட்டான் வந்துட்டான்.
ஜாலியா இருக்கானுங்க.
நான் தான் கூப்பிட்டேன்.
எவ்வளவு பெருசா இருக்கு பாத்தியா?
டேய் நில்லுடா புலி, போவாத. நான் படுத்தா என் வெயிட் வரும். ஒரே ஜாலி
உருள்றான் அப்படியே.
தெர்றனா பாரு பூ.
ஒயிட் அமுக்குனா போட்டோ வரும்னா வரவே இல்லை. டைகர் பட்டாயா அப்படின்ற பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நீங்கள் புலி கூட வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். பின்னாடி மட்டும் டச் பண்ணணும், முன்னாடி போய் எதுவும் டச் பண்ணக்கூடாது. செமையாக இருக்குங்க. ஆனால் நம்ம ரேட்டு படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வரும் ரெண்டு பேருக்கு. ஆனால் புலி கூட ஃபோட்டோ எடுக்கிறதுனா சும்மாவா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Bye bye my dear tiger, bye bye, see you.
So இந்த மத்தியான டைமு காலைல டைம்லலாம் வராதிங்க. நாங்கள் வரும்போது ஃபைவ் ஓ கிளாக் தான் வந்தோம். டக் டக்குன்னு முடிஞ்சிச்சு. வெயிட்டே பண்ணல. Five ten five minutes wait பண்ணியிருப்போம்.
யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸ் அந்த மாதிரி வெயிட்டிங்காக இருக்குமா, அவ்வளோ கூட்டம் இருப்பாங்களாம் காலையில் டைம்லாம். ஸோ நீங்கள் ஈவினிங் டைம் க்ளோசிங் டைம் கொஞ்சம் முன்னாடி வந்தால் போதும், டக்குன்னு முடிச்சிடலாம்.